இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தை மாதம் வரப்போகுது. தை மாத ராசி பலனை பார்த்துடலாம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடியது தான் தை மாதம். ஜனவரி பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாற போகிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனியின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. மகர சங்கராந்தியான தை மாதத்தில் பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. கிரகங்களின் ராஜாவும் ஆத்மகாரகனுமான சூரிய பகவான் ஜனவரி பதினஞ்சாம் தேதி மத்தியான டயத்தில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிக்கு மகரத்தில் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால ஒவ்வொரு ராசிக்காக என்ன நடக்குன்றத பார்த்துட்டே வந்துடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம், அதாவது பத்தாவது மாதம்தான் தை மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்குள்ளே சூரியன் நுழைகிறாரு, மகர மாதம்னு அழைக்கப்படுது. இந்த தை மாதத்தில் சனியின் வீடான மகர ராசியில் செவ்வாய் புதன் கூட்டணி சேருது. அதை வச்சு நம்ம கணிக்க போகிறோம். அதை வச்சு நம்ம கணிச்சிட்டே வருவோம்.
சூரிய பகவான் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமையில் அதிகாலையில் ரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு மகர ராசியில் பயிற்சி அடைய போகிறாரு.
சூரியன் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதினு சொல்லப்படுது. அவர் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் நல்ல பலன்களை தருவார். வெளிநாடு தொடர்பான வேலை, சொத்துக்கள் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் போதுமான அளவு நீங்கள் அதை நீங்கள் உருவாக்கிக்கணும். உங்களின் சிறப்பான செயல்பாடும் மற்றவங்களுடன் நல்லா பழகிற பண்பும் நீங்கள் நல்லபடியாக நடந்துக்கிறதுனால உங்களுக்கு லாபகரமான வருமானத்திற்கான வாய்ப்புகளை அது அதிகரித்து கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ்,
ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் சூரியன் ஒன்பதாவது இடத்துல இருக்குன்னு சொன்னேன். அப்போது ஒன்பதாவது இடத்துல இருக்கிறனால பூர்வீக சொத்துக்களில் பங்கு கிடைக்கும், தாய் தந்தையின் ஆசீர்வாதம் கிடைக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று புதன் சூரியனுடன் இணைகிறாங்க. சொத்தெல்லாம் வாங்குவீங்க, வருமானம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு தொழில் தொடர்புகள் சிறப்படையும். மனைவிக்காக செய்யும் செலவுகள் எல்லாம் அதிகரிக்கும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் பயணம் செய்கிறாரு. பெண்களால் நன்மை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் என்னமாச்சும் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த தை மாதத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சொத்து வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு மூலம் வருமான வாய்ப்புகள் திருப்திகரமாக இருக்கும். தொழில்துறையில் முன்னேற்றமும் வேலை தொடர்பாக பயணமும் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பெல்லாம் உண்டு. உத்தியோகம் செஞ்சீங்கன்னா ஆன்சைட் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வணிகத்தில் இருந்தீங்கன்னா நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவங்களுடன் நெகிழ்வுத்தன்மையுடன் நடந்துக்கிறது அவசியம். வணிகத்தில் பண பரிவர்த்தனைகள் ஜாஸ்தி நடக்க போகுது. லாபம் ஈட்ட போகிறீங்க. நிதி ரீதியாக கணிசமான அளவு பணம் பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அன்பை பராமரிக்க உங்களால் முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்த வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூரியனின் அமைப்பால் உங்களுக்கு உடல்நலம் மேம்படும். நேர்மறையான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும். மன உறுதியுடன் எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபடுவது ரொம்ப அவசியம். ரிஷபராசி என்பவர்களுக்கு நான்காம் வீட்டின் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். அவர் ஒன்பதாம் வீட்டை கடந்துட்டு போகிறாரு. மகர ராசியில் சூரியனின் சஞ்சாரம் நல்ல பலனை தரும். வெளிநாட்டு வேலைகள் மற்றும் சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஏற்றவாறு அனுசரித்து போக முடியும். உங்கள் நல்ல செயல்திறன் மேலும் மற்றவர்களுடன் நெகிழ்வுத்தன்மை லாபகரமான வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளையெல்லாம் அதிகரிக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா வேலை மற்றும் தொழிலில் நேர்த்தியாக திட்டமிட்டு ஒருங்கமைப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கிரகங்களின் பயிற்சி சாதகமாக இருந்தால் கூட அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு தை மாதத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த மட்டும் ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நான்காம் வீட்டு அதிபதி ஆவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் இந்த காலத்தில் நல்ல பலன்களை தரும். வெளிநாடு தொடர்பான வேலைகளும் சொத்துக்கள் சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் போதுமான அளவு தகவமைத்துக் கொள்வது நல்லது. உங்களின் சிறப்பான செயல்பாடும் மற்றவங்களுடன் நெகிழ்த்தன்மையும் நடந்து கொள்வதால் லாபகரமான வருமானத்திற்காக வாய்ப்பையும் கண்டிப்பாக பெறுவீங்க. ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா ரிஷபராசி அன்பர்களுக்கு தை மாத கிரக நிலையில் ஆராய்ஞ்சு பார்க்கையில் ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால பணம் பல வழிகளில் வந்து பையன் நிரப்பும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் நீங்கள் கேட்ட உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. தொழில் உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் வருமான அதிகரிப்பும் உண்டு.
பத்தில் சஞ்சரிக்கும் சனியின் ஆதிக்கத்தால் முத்தான தொழில்கள் எல்லாம் நடக்கும், முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று இந்த இடங்கள்ல அதிபதி தான் குரு. அவர் மாத தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. லாபாதிபதி குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் லாபம் ஒரு புறம் வந்துட்டே இருக்கும், இன்னொரு புறம் விரயமும் அதிகரிக்கும். இருந்தாலும் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. தேவைக்கேற்ப பணம் தேடி வந்து சேரும். விரயங்கள் வீண் விரயங்களாக மாறாமல் இருக்க நீங்களாகவே சுப விரயங்களை தேர்ந்தெடுத்துக்கிறணும். குறிப்பாக வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, திருமண வயதடைந்த பிள்ளைங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வாங்கலாம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்க ராசிநாதனாகவும் ஆறுக்கு அதிபதியாகவும் இருப்பவர் தான் சுக்கிரன். அவர் அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றாரு. இந்த நேரம் அற்புதமான நேரம். அது மட்டும் இல்லாம எண்ணற்ற நற்பலன்கள் வீடு தேடி வரும். தொழிலில் அடுக்கடுக்காக ஒப்பந்தங்கள் வந்து ஆச்சரியப்பட வைக்கும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்போ அதிக விலைக்கு விற்று பெரும் தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கிருவாங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வர மகர ராசிக்கு புதன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். தளபதியான புதன் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கு இந்த நேரத்தில் பொருளாதார நிலை திருப்தி தரும். பாக்கிகள் வசூலாகும். பஞ்சாதிபதியாகும் புதன் விளங்குறாரு. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை மாலை சூடும் வாய்ப்பெல்லாம் அமையும். மாலையும் கிடைக்கும் நேரம். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் யாராச்சும் படித்து முடித்த குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளிநாட்டில் நீங்கள் எதனாச்சும் படிக்கணும்னு முயற்சி செஞ்சுருந்தா அதுவும் கைகூடும். பிப்ரவரி நாலாம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் போகிறாரு. மகரம் அவருக்கு உச்ச வீடு. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறும் இந்த நேரம் கூடுதல் விரயங்கள் ஏற்படும். பயணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு உதவி செய்வீங்க. இடமாற்றங்கள் இனிமை தரும். கட்டிய வீட்டை வாடகைக்கு விட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இப்போ அதற்கான முயற்சி கைகூடும். அரசியல் களத்தில் இருந்தீங்கன்னா பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்று செயல்படுவாங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். பெண்கள் கணவரின் அன்புக்கு பாத்திரமாக இருப்பாங்க. பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களாகத்தான் ஜனவரி மாதம் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, பிப்ரவரி ஒம்பது, பத்து இந்த நாட்கள் அமையும். மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுனாக அமையும். இதுவரை அந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.